ரவீந்திரநாத் சார், இப்போ என்னென்னா நாம் அந்த வீடியோவை பார்க்குறோம். அந்த வீடியோவில் அனிதா ராதாகிருஷ்ணன் அமைச்சர் பேசுகிறார். அந்த வார்த்தை நான் இங்கே பதிவு செய்ய முடியாது. ஏன்னா அனிதா ராதாகிருஷ்ணன் பிரதமரை பற்றி பேசக்கூடிய வார்த்தையை எந்த ஊரில் பேசுகிறாரோ அதே ஊரில் தான் நானும் இருந்தேன். அங்கே தான் நான் படித்தாள். தண்டுபத்துங்கிற ஊர், திருச்செந்தூர் பக்கத்தில். திரு பொன்வில்சன் கூட பக்கத்தில் தான் நான் நினைக்கிறேன். அப்படி தானே பொன்வில்சன்?
ஆமாம் ஆமாம்.
அது வந்து கலோக்கியலாக ரொம்ப கேவலமான ஒரு வார்த்தை. தாயை பிள்ளையோடு சேர்த்து பேசுவது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இது என்ன எனக்கு ஒரு ஆச்சரியமாக அதிர்ச்சியாக ஆகிவிட்டது. ஒரு அமைச்சர் இந்த வார்த்தையை எப்படி பேசினார்? அமைச்சர் பேசுகின்ற போது நாடாளுமன்ற எம்பி அந்த அம்மாவும் பக்கத்தில் தான் இருக்கிறாங்க. இப்போ மற்றவர்கள்லாம் பேசின வெறுப்பு பேச்சுகளை பற்றி நம்ம ரெண்டாவது பேச போகிறோம். ஆனால் நான் உண்மையிலேயே ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். நீங்கள் எப்படி இதை பார்க்குறீங்க? இந்த வார்த்தையை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
அரசியல் பிரச்சார கூட்டங்கள் பேசுகின்ற பொழுது அது எந்த கட்சியாக இருந்தாலும் நாகரிகமாக பேச வேண்டும், கொள்கைகளை பற்றி பேச வேண்டும், தேர்தல் வாக்குறுதிகளை பற்றி பேச வேண்டும், மக்கள் பிரச்சனை பற்றி பேச வேண்டும். தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட நபருடைய வாழ்க்கையை பற்றி பேசக்கூடாது. பொதுவான அவருடைய கோரிக்கைகள், கொள்கைகள் இதை பற்றி தான் பேச வேண்டும். இதில் வந்து மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் இன்றைக்கு வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் உள்ள பண்பாடு கலாச்சாரம் பற்றி தான் தியாகராஜன் பேசுகிறாரு. இதே டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேர்தல் நடக்கின்ற காலகட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்காதவர்களை வந்து விபச்சாரிகளுடைய குழந்தைகள்னு சொல்லி பேசி கடந்த காலங்கள்லாம் உண்டு. அந்த வரலாறுலாம் மறந்து விடக்கூடாது.
இல்லை, நம்ம அதை ஏற்கலை. அதை நம்ம அதை யாரும்
அதை ஏற்கவில்லை, அப்படி பேசிருக்காங்கன்னு சொல்ல வரேன்.
தியாகராஜனை ஏற்றுக்கொள்ளலை, நாமளும் ஏற்றுக்கொள்ளலை. இப்போ இந்த மந்திரி அவர்கள் பேசியது
இல்லை நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் அதுக்கே வராதிங்க. நம்ம டாபிக் வந்து எல்லாத்தையும் வந்து பேசணும்.
முதல்ல இதுக்கு சொல்லுங்க, நம்ம டாபிக் போவோம்.
அதான் சொல்லிட்டேனே, அந்த மாதிரி வந்து தனிப்பட்ட முறையில் அந்த மாதிரி தாக்கியிருந்தால் அது தவறு, அது கண்டிக்கத்தக்கது.
அப்போ தப்புன்னு சொல்லிட்டு கடந்து போறீங்க.
தேர்தல் கமிஷன் விதிமுறை பெரிய தவறு. தேர்தல் கமிஷன் விதிமுறை தெளிவாக சொல்லப்பட்டது, தனிப்பட்ட நபருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றியில் விமர்சிக்கக்கூடாது, கொள்கைகள் அவருடைய பொது வாழ்க்கை சம்பந்தமாக தான் விசாரிக்கணும், பேச வேண்டும் சொல்லியிருக்கிறார்கள். எனவே சரியல்ல. அதுக்கடுத்து நான் என்ன வரேன்னாக்க, இது போன்று பாரதிய ஜனதா கட்சி தலைவர் கடந்த காலத்தில் பேசியிருக்காங்களா நம்ம மறந்துவிடக்கூடாது. அதுக்கடுத்து அவர் பேசுகிறப்ப சொன்னார், அமைச்சர் சோஃபா, கர்நாடகத்தை சேர்ந்த மத்திய அமைச்சர், அவர் வந்து பேசின பொழுது அங்கே நடக்கக்கூடிய ராமேஸ்வரம் உணவகத்தில் நடந்த குண்டுவெடிப்புகளுக்கு தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் இங்கே வந்து தான் குண்டுவெடிக்கிறான்னு சொல்லி கண்டனத்துக்குள்ளாகி தேர்தல் கமிஷன் அந்த மாநில தேர்தல் கமிஷன் கடிதம் எழுதி அப்போ வழக்கு தொடர்ந்துருக்காங்க. அப்போ வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான ஒரு கருத்தை வந்து அவங்க பதிவு பண்ணுறாங்க. அப்போ எப்படிப்பட்ட ஒரு மோசமான போக்கு அது? அப்போ தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் வன்முறையாளர்களா, பயங்கரவாதிகளா, தீவிரவாதிகளா, குண்டு வைப்பவர்களா என்ற கேள்விகள் எழுதா இல்லையா? அப்போ இது போன்று பல்வேறு வாதங்கள் வருகிறது. அதுக்கடுத்து நான் சொல்கிறேன், சனாதன தர்மத்தை பற்றி உதயநிதி ஸ்டாலின் பேசினாரு, அதை எல்லாரும் கண்டிச்சாங்க, அது தவறுன்னு சொல்றாரு. சனாதன தர்மம்னா என்ன? அதை பற்றி தெரியாமலே பேசக்கூடாது. சனாதனம் என்று சொன்னால் நிரந்தரமானது. தர்மம் என்று சொல்லக்கூடிய அந்த சனாதனம் என்று சொல்லக்கூடிய தர்மம் என்பது என்ன? வர்ணாசிரம தர்மம், ஆணாதிக்கம், அந்தந்த ஜாதிகள் பரம்பரை தொழில் தான் செய்யணும், சாதி பாதுகாக்கப்பட வேண்டும், வர்ண அடிப்படையிலான குலத்தொழில் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதெல்லாம் தான் சனாதன தர்மம். எனவே பிராமண ஆணாதிக்கம் என்பதுதான் சனாதன தர்மத்துடைய அடிப்படையான விஷயம். அப்போ வந்து பரம்பரை பரம்பரையாக இருக்கக்கூடிய குலத்தொழில் காப்பாற்றப்பட வேண்டும், சாதியை ஏற்றத்தாழ்வு பாதுகாக்கப்பட வேண்டும், ஆணாதிக்கம் பாதுகாக்கப்பட வேண்டும், பிராமண மேலாதிக்கம் பாதுகாக்கப்பட வேண்டும் சனாதன தர்மத்துடைய அடிப்படையான அம்சம்.
ஒரு குறிப்பு.
எனவே தர்மம் என்கிற பொழுது அதான் தர்மம்.
அதாவது இன்றைக்கு உள்ள இந்த சனாதன தர்மவாதிகள் சொல்லக்கூடிய தர்மம் என்பது அதுதான். மனு தர்மத்தில் என்ன தர்மம் சொல்லுது?
தியாகராஜன் சார், நான் பேசுறேன்னு வர்றேன், உங்கள்கிட்ட வர்றேன், இருங்க. ஆ ஆ ஆ சார், சார் பேசுவாங்க.
நான் சொல்றேன், நான் முடிச்சிடறேன், அப்புறம் தான் பேசணும்.
ஆ
பகவத்கீதையில் என்ன தர்மம் சொல்லப்படுது, மனு தர்மத்தில் என்ன தர்மம் சொல்லப்படுகிறது? எனவே வர்ண தர்மத்தை காப்பதுங்கிறத மனு தர்மம் சொல்லுது, அதுதான் பகவத்கீதை சொல்லுது. 4 வர்ணங்களை நானே படைத்தேன், நான் நினைத்தால் கூட வர்ணங்களை மாற்ற முடியாதுன்னு சொல்லி கிருஷ்ண பரமாத்மா சொல்றார். அப்ப அதேபடி ஒவ்வொரு வர்ணத்துக்குமான சுய தர்மம் இருக்கு. அதனால தன்னுடைய சாதியை சேர்ந்து தன்னுடைய குலத்தொழிலாக செய்கிற சுய தர்மம் இருக்கு என்பதில் சொல்லப்படுகிறது. அவ்வாறு இருக்கின்ற பொழுது சனாதன தர்மத்துக்கு எதிரான கலாச்சாரம் பண்பாடு தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம். இங்கே வந்து சித்தர்கள் பாடவில்லையா, அல்லது நம்ம வள்ளலார் பாடவில்லையா, இங்கே இருக்கக்கூடிய முற்போக்குவாதிகள் பாடவில்லையா? திருவள்ளுவர் சொன்னாரே பிறப்போக்கு எல்லா உயிருக்கும்னு சொல்லி சொன்னாரா இல்லையா? அது எப்படிப்பட்ட சமத்துவ கோட்பாடு? எனவே சனாதன தர்மத்துக்கு எதிரானது. இந்தியாவில் சனாதன தர்மம் என்று தோன்றிய பொழுது சனாதன தர்மத்துக்கு எதிரான கருத்துக்கள் இந்தியா கலாச்சாரத்தில், பண்பாட்டில், தத்துவ ஞானத்தில், தத்துவ எல்லாம் உண்டு.
சார், இப்போ என்ன இல்லை, நான் ரவீந்திரநாத் சார் சொல்கிறீங்க கரெக்டு.
அதனால வந்து நான் என்ன சொல்றேன்னாக்க,
நம்ம பொதுவாக விவாதத்தை அழகாக நகட்டணும். சனாதன தர்மம் என்பது ஒரு கோடிக்கணக்கான மக்களுடைய நம்பிக்கை, அதில் விமர்சனங்கள் உண்டு, அது வேறு விவகாரம். இஸ்லாமிய மதத்தில் இருக்கக்கூடியது கோடிக்கணக்கான நம்பிக்கை, அதிலும் விமர்சனங்கள் உண்டு. கிறிஸ்தவத்திலும் விமர்சனம் உண்டு. விமர்சனத்திற்கு அப்பாற்பட்ட எந்த மதத்தையும் நீங்கள் பேச முடியாது, எந்த தலைவர்களும் இல்லை. நம்ம அதை ரெண்டாவது பேசுவோம். ஒரு நம்பிக்கையை பார்த்து டெங்கு காய்ச்சலை ஒழிப்பேன் இல்லை.
இல்லை நான் சொல்ல வந்துடுறேன், இருங்க இருங்க, நீ கேட்டு எனக்கு புரியுது. சனாதன தர்மம் வந்து என்பது வேறு, சனாதன தர்மம் என்பது வேறு, இந்து மதம் என்பது வேறு.
தியாகராஜன் சார் வரேன், தியாகராஜன் சார் வரேன்.
இதை வந்து சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகளே சொல்லியிருக்கார். இந்து தர்மம் என்பது வேறு, சனாதன தர்மம் என்பது வேறு. அதே போல நம்முடைய ஆளுநர் RN ரவியே ராமகிருஷ்ணா மடத்துடைய நூற்றாண்டு விழாவில் பேசுகிற பொழுது அவரே சொல்லியிருக்கார், இந்து மதம் வேறு, சனாதன தர்மம் வேறு என்று.
சரி,
ஒருவர் மத நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் சனாதன தர்மத்தோட நம்பிக்கை இருக்கணும், சனாதன தர்மம் பாதுகாக்கப்பட வேண்டும்.
அப்போ ஸ்டாலினுடைய மகன் வந்து பேசினா சரியா?
சரிதான், சனாதன ஏற்றத்தாழ்வு போக்கப்பட வேண்டும். சனாதன தர்மம் என்ன? இந்த வர்ண தர்ம அடிப்படையான ஏற்றத்தாழ்வுகள் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்பது சனாதனம். சனாதனம் சொன்னால் நிரந்தரமானது. அவர் சொல்லக்கூடிய தர்மம் என்பது மனு தர்ம அடிப்படையானது, பகவத்கீதை அடிப்படையானது. எனவே அந்த தர்மம் என்பது அதர்மம், அது ஏற்றத்தாழ்வு, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
சரி,
எனவே தான் அரசியல் சட்டமே சொல்லுது. அரசியல் சட்டமே சொல்லுது, அனைவருக்குமான நீதி, அனைவருக்குமான சமத்துவத்தை பற்றி அரசியல் சட்டம் பேசுது.
நான் தியாகராஜ ஐயர்.
எனவே சனாதன தர்மத்தை ஆதரிப்பது என்பது இந்திய அரசியல் சட்டத்துக்கு முரணானது. எனவே அதை ஆதரிப்பு என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படியே நீங்க வந்து வாய்த்தான் கூட ஒருத்தர் ஒரு ஆளுநரே சனாதன தர்மத்தை ஆதரித்து பேசுகிறான்னு சொன்னால் சனாதன தர்மத்தை எதிர்த்து பேசுவதற்கான உரிமை அரசியல் சட்டத்தை உண்டு, கருத்து சொல்வதற்கு உரிமை உண்டா இல்லையா? எனவே இந்து மதம் வேற, சனாதன தர்மம் வேற. நீங்க சொன்ன மாதிரி மதமா இருந்தாலும் கூட மதத்தை விமர்சிப்பதற்கு எல்லாருக்கும் உரிமை உண்டு, அது எந்த மதமா இருந்தாலும் சரி. எனவே மதத்தை விமர்சிக்க கூடாது என்று சொன்னால்
நீங்கள் அதில் என்ன, நீங்கள் விமர்சிப்பது இந்து மதத்தை மட்டும்தானே விமர்சிக்கிறீங்க?
இல்ல இல்ல நான் சொல்றேன் சார், நான் சொல்றேன்
இல்லை இப்போ இல்லை நான் எனக்கு பெண்ணிய உரிமைகளை பேசும்போது இல்லை, அப்படியே இல்லை, நான் அப்படி சொல்லலை.
இந்து மதத்தை பத்தி எங்க சார் உதயநிதி ஸ்டாலின் பேசினாரு? நீங்க தவற சொல்லாதீங்க. அந்த கூட்டத்தில் எங்கேயாச்சும் உதயநிதி ஸ்டாலின் இந்து மதத்தை ஒழிப்போன்னு பேசினாரா?
நான் கேட்கிறேன், இந்து மதத்தை ஒழிப்போம்னு பேசல, சனாதன தர்மத்தை ஒழிப்போம் தான் பேசினாரு.
ஐயா சரி
எனவே நான் திரும்ப திரும்ப சொல்லுது, சனாதன தர்மம் வேற, இந்து மதம் என்பது வேற. இந்து மதம் பின்னால தோன்றியது.
சரி
அதே சமயத்துல வர்ண தர்மம் என்பது நீண்ட காலத்துக்கு முன்பாக தோன்றியது. இதையுமே சந்திரசேகர சரஸ்வதி சாமி சொல்லியிருக்காரு. அதையெல்லாம் படிக்கணும். படிக்காம நீங்களா கொண்டு புது விளக்கம்லாம் சொல்லக்கூடாது. நீங்க புதிய பாடங்கள் நடத்திட்டு இருக்கக்கூடாது. எனவே நான் திரும்ப திரும்ப சொல்வது, எந்த மதத்தை பற்றி விமர்சிப்பதற்கு உரிமை உண்டு. மதத்தை விமர்சிக்க கூடாது, மத கருத்துக்களை நம்பிக்கை விமர்சிக்க கூடாது, தனிப்பட்ட நபருடைய நம்பிக்கையை விமர்சிக்க கூடாதுனாக்க அறிவியல் தொழில்நுட்பம் முன்னேறாது, முன்னேறி இருக்க முடியாது, புதிய அறிவியல் கண்டுபிடிப்புகள் வந்திருக்காது, மனித குலம் முன்னேறி இருக்காது.
சரி
கலீலியோ இவ்வாறு கலீலியோ பாதிக்கப்படலையா?
சரி, நான் வரேன். பேசுவோம் பேசுவோம் பேசுவோம்.
கோப்பர்னிகஸ் அவருடைய இது பாதிக்கப்படலையா?
இல்லை அது வேற டாபிக், இப்போ வரேன்.
கத்தோலிக்க மதத்தை எதிர்த்து பல விஞ்ஞானிகள் ஐரோப்பாவில் வந்து மிகப்பெரிய புரட்சிகள் பண்ணாங்க, அறிவியல் கண்டுபிடிப்பு வந்துச்சு.
இல்லை இருக்கு இருக்கு வரேன்.
சார்லஸ் டார்வினுடைய கருத்துக்களை விமர்சனத்துக்கு உள்ளாலையா? அவரை இழிவுபடுத்தலையா? அவமானப்படுத்தலையா?
சார்லஸ் டார்வின் கருத்தே பொய் ஆகி போயிட்டு சார், விடுங்க சார், அதே பொய் ஆகி போச்சு சார்.
சார் பொய் கிடையாது சார், தவறா சொல்லக்கூடாது.
குரங்குலேருந்து அது அது failure, theory has been failed
சார்லஸ் டார்வின் புதிய அறிவியல் கண்டுபிடிப்புகள் சார் இருங்க, தனிப்பட்ட கருத்தா இருக்கலாம். சார்லஸ் டார்வினுடைய கருத்து பரிணாம கோட்பாடு அறிவியல் ரீதியாக நிறுவனமா இருக்கு.
sir.
எனவே வந்து அது பொய் என்று சொல்லக்கூடாது.
இல்லை அது வேற டிஸ்கஷன்.
அதனால நான் என்ன சொல்றேன், அப்படியே பொய்யா இருந்தாலும் கூட அவர் சொல்றது உரிமையா இருக்கா இல்லையா? அதை நீங்க விமர்சனம் பண்றீங்க.
உரிமை இருக்கு, உரிமை இருக்கு, அதெல்லாம் உரிமை இருக்கு. கடவுள் இருக்குன்னு சொன்ன மாதிரி கடவுள் இல்லைன்னு உரிமை இருக்கு.
அப்ப
அதே மாதிரி கடவுள் நம்பிக்கை கடவுளை சார்.
ஐரோப்பாவில கத்தோலிக்க மத கருத்துக்கள் எதிர்த்து தான் சார் அறிவியல் வளர்ந்திருக்கு.
சரி தியாகராஜன் சார்,
அதை பார்க்கணும் சார். இந்தியாவில சனாதனம் வந்து அறிவியலுக்கு எதிராக இருந்திருக்கு.
ரைட்
இந்தியாவில சனாதனமா அறிவியலுக்கு எதிராக இருந்திருக்கு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. பண்டைய மருத்துவர் இழிவுபடுத்தப்பட்டார்கள்.
தியாகராஜன் சார், சரி
பண்டைய காலத்தில் மருத்துவர் தீண்டத்தக்க மாற்றப்பட்டார்கள். காரணம் என்ன?
வரேன்.
சனாதனிகளுடைய சித்தாந்தம் தான், அந்த தத்துவம் தான்.
தியாகராஜன் சார், நீங்கள் சொல்லுங்க சார் உங்களுக்கு.
அதை எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும்? டாக்டர் அம்பேத்கரே நான் ஒரு இந்துவா பிறந்தேன், நான் இந்துவா சாக மாட்டேன்னு சொன்னார்.
அது அவருடைய கொள்கை, அது அவருடைய கொள்கை,
அதான் சொல்றேன், ஏன் அந்த தர்மத்தில் இருக்கக்கூடிய வர்ணாசிரம இருக்குல்லையே அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை.
அவரே ஏற்றுக்கல. சரி
அதே போலவே நான் திரும்ப திரும்ப தெளிவாக சொல்லணும், இது முக்கியமான டாபிக்கு. அதனால வந்துட்டு நம்முடைய தமிழ்நாட்டு ஆளுநர் RN Ravi அவர்கள் நம்ம ராமகிருஷ்ணா மடத்தில் நூற்றாண்டு விழா பேசும்பொழுது என்ன சொன்னார்னாக்க, சனாதன தர்மத்துடன் மதத்தை ஒப்பிட்டு பேசக்கூடாது, இவை இரண்டும் வேறு வேறானவை, ஒரு கடவுளை மட்டுமே வணங்க வேண்டும் என்று கூறுவது சனாதன தர்மம் இல்லை, அனைத்து கடவுள் மற்றும் மதங்களுக்கு நமது நாட்டில் இடம் உள்ளது, இங்கு மதத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட சனாதன தர்மத்தை பின்பற்றியுள்ளனர் பேசியிருக்கார்.
சரி
அதனால நான் என்ன சொல்றேன்னாக்க, சனாதன தர்மம் என்பது தோன்றுவதற்கு முன்பாகவே வர்ண தர்மம் தோன்றிவிட்டது. வர்ணம் என்பது வர்க்கங்கள் இல்லாத சமூகத்திலே இந்தியாவில் தோன்றிவிட்டது. இன்னும் சொல்ல போனா இந்தோ ஈரானில் வருகின்ற பொழுதே தோன்றிவிட்டது. ஈரானிலே வர்ணங்கள் உண்டு, இந்தியாவிலே வர்ணங்கள் உண்டு. ஒரு காலகட்டத்தில் இந்தியாவில் வந்து வர்ணங்கள் தான் முதல்ல தோன்றியது, அது பிறகுதான் வர்க்கங்கள் தோன்றியது, அது பிறகுதான் சாதி தோன்றியது, மிகவும் பின்னால் தான் மதங்கள் தோன்றியது. அது இந்து என்ற வார்த்தை வந்து 16ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் வந்துச்சு.
சார் வாரேன் சார், வாரேன். அவர்கிட்ட வரேன்.
வர்ணம் என்றால் என்ன என்பதை பற்றி பேசுகின்ற பொழுது நம்முடைய சந்திரசேகர சரஸ்வதி சாமியுடைய தெய்வத்தின் குரல் முதல் வால்யூம்ல பார்த்தீங்கன்னாக்க அவரும் தெளிவாக சொல்லியிருக்காரு, சனாதன தர்மம் என்பது வேற, இந்து மதம் என்பது வேற. நம்ம இந்து மதம் பாதுகாக்கப்பட்டதுக்கு காரணமே வர்ண தர்மம் தான் சொல்லிட்டு அவர் பேசியிருக்கின்றார். ஏன்னா அவருமே வேறுபடுத்தி தான் பேசியிருக்கிறார் என்பதை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. எனவே நம்முடைய தியாகராஜன் சொல்ற மாதிரி இந்து மதமும் சனாதன தர்மமும் ஒன்று என்ற வாதம் இந்திய வரலாற்றுக்கு புறம்பானது, யதார்த்தத்துக்கு புறம்பானது, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த கருத்தை திரும்ப திரும்ப சொல்றாங்கன்னா அவங்க சனாதனவாதிகள், அவங்க அதை ஆதரிக்கிறான்னு அர்த்தம்.
சரி
அதே போலவே இப்ப சனாதன தர்மத்தை பத்தி ஆதரித்து நம்முடைய ஆளுநர் பேசுறாருனாக்க அதை எதிர்த்து பேசுற உரிமை இல்லையா?
இருக்கே.
ஆளுநர் பேசுறாருல, அதேதான் சார்.
ஆனால் அது வரம்புக்குள்ள தானே பேசணும். டெங்கு காய்ச்சல் அந்த காய்ச்சல்னு பேசக்கூடாதுல்ல.
இல்ல என்ன பேசிட்டாங்க
இப்போ நீங்கள் இல்லை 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 இப்போ இஸ்லாம் பற்றி நீங்கள் பெண்ணுக்கு உரிமை இருக்கா?
சார்? மதம் வேற, நீங்க திரும்ப திரும்ப மதத்தை இழுக்காதீங்க சார்.
இல்லை இல்லை, எல்லா மாற்று கருத்து மதம் அரசியல் இல்லை சார். ஒரு கொள்கைக்கு ஒரு ஐடியாலஜிக்கு எதிராக இப்போ திராவிட இயக்கத்தை பற்றி RSS பேசுகிறாங்க, அவங்களுக்கு உரிமை இருக்குது.
இல்ல நான் என்ன சொல்றேன் சார், இந்து மதத்தில் சனாதன தர்மத்துக்கு எதிரான உண்டு சார்.
RSS பற்றி நீங்கள் பேசுறீங்க.
சனாதன தர்மத்தை எதிர்த்து பேசுனது பெரியாரு, அவர் இந்து இல்லையா? உங்களுடைய அரசியல் சட்டப்படி அவர் இந்து தானே, சீக்கியர்கள் இந்து தானே, பௌத்தர்கள் இந்து தானே.
இதுதான் இதுதான் அம்மா.
அப்ப நீங்க என்ன பேசுறீங்க? இந்து மதத்தில் இருந்துகிட்டே சனாதன தர்மத்தை எதுக்கலாம், பேசலாம், அந்த உரிமை இருக்கா இல்லையா? அதனால வந்து சனாதன தர்மம் ஒழிக்கப்பட வேண்டும், சனாதனம் கூடாது என்று சொன்னால் அதை வந்து இந்து தர்மத்துக்கு எதிராக என்று மாற்றுவது என்பது திரிபு, அது பொய், உண்மைக்கு எதிரானது, வரலாற்றுக்கு எதிரானது என்பது என்னுடைய கருத்து.
சரி
எனவே அதை மாற்றிக்கொள்ள வேண்டும்.
வாரம்
திராவிட முன்னேற்ற கழகம் சிறுபான்மை மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு இயக்கம்.
அப்படி சொல்றாங்க, நீங்க சொல்றீங்க.
நான் சொல்றேன், தமிழ்நாட்டில் வந்து முஸ்லீம்களுக்கு தனி இடஒதுக்கீடு, BCM என்ற இடஒதுக்கீடு கொண்டு 3% இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்கு, கலைஞர் ஆட்சி காலத்தில் கொடுக்கப்பட்டது.
சரி, அது மட்டும்
ஏன் சொல்றேன்னா, மருத்துவக் கல்லூரியில் வந்து 3% கூட சேராத நிலை இருந்தது, உயர் படிப்புல சேரல, வேலை வாய்ப்புல சேரல. அப்படிப்பட்ட சூழல்ல சச்சார் குழு பரிந்துரை அதானே, தனி இடஒதுக்கீடுலாம் வேணுங்கிறதானே. அப்போ அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டில் இல்லை, நான் என்ன சொல்றேன்னா, இப்போ பல விஷயங்களை சொன்னார்ல, அதற்கான சூழல் இப்போ இல்லை.
ஏன் செய்யலன்னு கேட்கிறாரு. காங்கிரஸ் கட்சி இருக்கு சொன்னார்ல.
அதுக்கு பிறகு இந்த தமிழ்நாட்டில் செஞ்சிருக்காங்க. அப்போ 3 விழுக்காடு இடஒதுக்கீடு முஸ்லீம் வழங்கப்பட்டது, ஒரு வரலாற்று சாதனை.
சரி, மற்ற
அதனால ஏராளமான முஸ்லீம்கள் வந்து இப்போ மருத்துவக் கல்லூரியில் படிக்கிறாங்க, முதுநிலை மருத்துவக் கல்லூரியில் படிக்கிறாங்க. அதுக்கான வாய்ப்பு உருவாக்கிறாங்க பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஆளுநரை பற்றி பேசுறாரு, இந்த அறிக்கையை கூட சொல்றாங்க, ஆளுநர் என்பது தேவையற்றதான் எங்களுடைய நிலைப்பாடு. ஆனாலும் அந்த பொறுப்பு நீடிக்கின்றவரை, பதவி நீடிக்கின்றவரை சில மாற்றங்கள் செய்யணும், அவருக்குள்ள சட்ட ரீதியான பாதுகாப்பை ரத்து பண்ணணும், அதனால திருத்தம் கொண்டு சொல்றாங்க. ஆனால் இன்றைக்கு வந்து கூடுதல் முக்கியத்துவம் வருது. ஏன்னா பிஜேபி ஆட்சி காலத்தில் ஒவ்வொரு மாநிலத்திலையும் பிஜேபி ஆளாத மாநிலங்களில் ஆளுநரை வைத்துக்கொண்டு அந்த மாநில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த அமைச்சர்கள் எதிராக, முதலமைச்சர் எதிராக, சட்டமன்ற எதிராக அவர் செயல்படக்கூடிய போக்கு இருக்கு. அப்ப எந்த விதமான மசோதாக்கள் தாக்கல் பட்டாலும் அனுமதி கொடுக்கறதில்ல. இப்ப எல்லா பிஜேபி ஆளாத மாநிலங்களை சேர்ந்த அரசுகள்லாம் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரக்கூடியதை பார்க்கிறோம், இந்த மசோதாவுக்கு அனுமதி கொடுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலை. ஏன்னா அப்படிப்பட்ட காலகட்டத்தில் கூடுதல் முக்கியத்துவம் பெறுகிறது என்பதை தான் இந்த தேர்தல் அறிக்கை காண்பிக்கிறது பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதுக்கடுத்த மாதிரி பல விஷயங்கள் சொல்லலாம்.
ஆனா ஒரே ஒரு கேள்வி, இல்லை நீங்க இடதுசாரிகள் ஒரு நீதிவான்கள் நியாயமான்கள்னு சொல்லப்படுது.
இப்ப கேஸ் விலை,
நீங்க கூட்டணி தர்மத்துக்காக பேசக்கூடாது, நீங்க கூட்டணிக்காக பேசக்கூடாது, நீங்க ஒரு நியாயவாதிகள்.
ஆமா, தர்மத்துக்காக பேசுறேன் சார். சார்
ஏன்னா தேர்தல் பாண்டில் வாங்காமே மறுத்தாட்கள் நீங்க. அப்ப திமுக சேரலாம் நியாயமா?
இல்லை, நான் அப்படி சொல்லலையே, அவர் சொன்னதுக்கு தான் சார் சொல்றேன்.
நீங்க நாளைக்கு மாறி போவீங்க.
என்ன விஷயம் இல்லை, திமுக மீது எங்களுக்கு விமர்சனம் உண்டு சார்.
அவர் சொல்றதை நானும் கேட்கிறேன்.
இப்பொழுதும் கூட திமுகவுடைய பல்வேறு கொள்கை எடுத்து நாங்கள் போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்கோம், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா? இப்போ நான் என்ன கேட்குறேன், முஸ்லீம்கள் வந்து இவர் பேசினார் சார், பேசினார். பிஜேபி எத்தனை எம்பி கேண்டிடேட்டா முஸ்லீம் நிறுத்திச்சு நான் கேட்கிறேன். அதை பத்தி பேசுவார் அவரு?
இல்லை, அவங்க அதே சொல்லிட்டாங்க நமக்கு.
இல்ல, தவறு. முஸ்லிம்களுக்கு எதிராக ஒரு ஆட்சி நடக்குது. சிறுபான்மை மக்களும் முஸ்லிம்களுக்கு குடியுரிமை மறுக்கப்படுகிறது.
நம்ம இங்க 38 எம்பி நம்ம டிஎம்கே தானே கொடுத்துக்கிறோம்.
குடியுரிமை இல்லாத மக்களாக மாற்றப்படுகிறார்கள். சார்,
நம்ம இங்க 38, இங்க நம்ம 38 எம்பி
சார், அதை நீங்க ஜனநாயக ரீதியா வென்றெடுங்க சார், ஜனநாயக ரீதியா
வென்றெடுப்பு அதுக்காக இருக்கிறோம்.
உங்களுக்கு தானே சார்.
வென்றெடுங்க
38
ஆனா அதை பத்தி
சார்.
எம்பி உங்களுக்கு தானே.
வாயே திறக்கலையே. அதை பத்தி நீங்க
38
ஏ பொன்வில்சன்,
பேசுங்க, அதை பத்தி பேசுங்க.
தமிழ்நாட்டில் உங்களுக்கு தானே, உங்களுக்கு தானே
நீங்க
நான் என்ன சொல்றேன் சார், நான் என்ன
38 எம்பி கொடுத்துருக்குறோம்.
ஜனநாயக ரீதியா பிஜேபியை வென்றெடுங்க சார்.
சொல்றேன் சார், நான் என்ன சொல்றேன், ஒரு சைடா நீங்க பேசக்கூடாது. இந்தியாவில ஆளுகின்ற பிஜேபி சென்ற 2019 தேர்தலில் ஒரு முஸ்லீம்களாச்சும் எம்பி கேண்டிடேட் நிறுத்திச்சா? எப்படிப்பட்ட மோசமான சிறுபான்மை மக்களுக்கு எதிரான போக்கு, முஸ்லிம்களுக்கு எதிரான போக்கு.
சரி,
இந்த 21 எம்பில எத்தனை முஸ்லீம்?
நின்னு சார், இன்னைக்கு வேற சார், நான் கேட்கிறேன் அன்னைக்கு
எதுல
திமுக
சார் சார்
என்ன கேட்கிற அதை கேளுங்க, என்ன கேட்கிற அதை கேளுங்க
21 எம்பில எத்தனை முஸ்லீம்?
சார்
இன்னைக்கு சொல்லுங்க,
சார். அதை சொல்லுங்க சார்.
நான் என்ன சார்
21 எம்பில எத்தனை முஸ்லீம்?
பிஜேபி விரோதமான கட்சி திமுக காகிதம் இல்லை சார்.
21 எம்பில எத்தனை முஸ்லீம்?
சார் நான் என்ன செய்யறேன், இல்ல அவங்க கொடுத்துருக்கறதுல மாற்றுக்கிறது கிடையாது, அதை பரிசீலிக்கணும்.
கேட்கிற பதில் சொல்லுங்க, அவர் சொல்ற. சரிதானே?
ஆனா அதே சமயத்துல ஒன் சைடா பேசக்கூடாது.
ரைட்டு. ஒன் சைடு இல்லை, அவர் கேட்கிறாரு பிஜேபியில இல்லையா திமுக எத்தனை?
இன்றைக்கு வந்து சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை இருக்கு, குடியுரிமை பறிபோகுது, குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள், பாதுகாப்பு நிலை இருக்கிறது.
சரி, இல்ல அவர்
அதை பத்தி பேச மாட்டீங்களா? அப்ப இன்னைக்கு பிரச்சனை என்பது கேஸ், சிலிண்டரு, பெட்ரோல், டீசலை விட இந்தியாவின் ஜனநாயகம் பாதுகாக்கப்படுமா, மதச்சார்பு பாதுகாக்கப்படுமா, நாட்டின் ஒற்றுமை ஒருமைப்பாடு பாதுகாக்கப்படுமா, பாசிச அபாயம் தடுக்கப்படுமா என்பதே கேள்வி.
யாரு சார்? வாரேன் வாரேன் வாரேன். சரி, ரைட் ரைட்.
அதை பத்தி வில்சன் பேசுவாரா?
சரி, வில்சன் பேசுறார்.
திமுக
ஆனா வில்சன் இல்ல,
தலைவர் ஸ்டாலின் அவர்கள் பேசுறார், பாசிசத்தை தடுப்பதற்கு பிஜேபி ஆட்சி விட்டு அகற்றணும்னு பேசுறாரு.
ரவீந்திரநாத் நீங்க தடுங்க சார், நீங்க தடுங்க சார்.
நீங்க பேசுறீங்களா?
நீங்க தடுங்க பாசிசத்தை.
இந்தியா மிகப்பெரிய ஆபத்துல இருக்கு, பாசிச அபாயம் இருக்கு, அதான் சார் இன்னைக்கு பிரச்சனை.
நீங்க பாசிசத்தை இல்ல, பாசிசத்தை
நீங்க
சார் ராகுல்
நீங்க
வந்து சின்ன சின்ன விஷயங்களை பேசிட்டு இருக்கீங்க.
இல்ல, ராகுல் காந்தியை கைது செய்து தப்புன்னு யார் பேசுனது?
இந்தியாவின் மிகப்பெரிய பிரச்சனை, முதன்மையான பிரச்சனை,
நான் தான் பேசினேன்,
ரைட்
இந்தியாவை பாசிச அபாயத்தை
நீங்க பேசல.
ரைட்.
காக்க வேண்டும், அதற்கான தேர்தல் இது.
தியாகராஜன் நன்றி தோழர்.
எனவே மோடி அரசாங்கத்தை ஆட்சியை விட்டு விரட்ட வேண்டும் என்பதுதான்.
தோழர்.